அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இன்னல்லாஹ லா யஸ்தஹ்யி அன் யத்ரிப மஸலன் மா பஊதத்தன் ஃபமா ஃபௌகஹா. நுளம்பு கொசுப்போர் சிறியதை அன்றேல் அதைவிட மேலான பெரியதை உதாரணமாக எடுத்துரைப்பதில் திண்ணமாக இறைவன் வெட்கப்பட மாட்டான். ஃபஅம்மல்லதீன ஆமனூ ஃபயஅலமூன அன்னஹுல் ஹக்கு மிர் ரப்பிஹிம். அறிக, அவர்களுடைய இறைவனிடத்திலிருந்து வந்துள்ள உதாரணமானது நிச்சயமாக உண்மையானதென நம்பிக்கை கொண்டோர் அறிவர். வ அம்மல்லதீன கஃபரூ ஃபயகூலூன மாதா அராதல்லாஹு பிஹாதா மஸலன். அறிக, இறை நிராகரிப்பாளர் எதற்காக அல்லாஹ் இதை உதாரணமாக கருதினான் என கேட்பார்கள், சொல்வார்கள். யுதில்லு பிஹி கசீரம் வயஹ்தி பிஹி கசீரா. அதனால் அதிகமானோர் வழிகெட்டு போகிறார்கள், மேலும் அதிகமானோர் நேர்வழியும் பெறுகின்றனர். வமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன். அயோக்கியர்களை, நெறி தவறியவர்களைத் தவிர வேறெவரும் அதனால் வழிகெட்டு போவதில்லை. அல்லதீன இன்குதூன் அஹ்தல்லாஹி மின் பஅதி மீசாகிஹி. அல்லாஹ் ஒருவனே என்பதிலும் அவனது உள்ளமை அவசியம் என்பதிலும் அவனுடைய ரசூலுடைய உண்மை பற்றியும் அல்லாஹ் செய்த ஒப்பந்தத்தை அவன் குர்ஆனிலே உறுதிப்படுத்தி கூறிய பின்னரும் அந்த அயோக்கியர்கள் முறித்துக் கொள்கிறார்கள். வயக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலென நம்பிக்கை கொண்டு அவர்களையும் உறவினர்களையும் ஏவப்பட்ட நற்செய்திகளையும் சேர்த்து நடந்து கொள்ளும்படி அல்லாஹ் இட்ட அக்கட்டளைகளை அவர்கள் முறித்துக் கொள்கிறார்கள். வயுஃப்சிதூன ஃபில் அர்ள். அவர்கள் பூமியிலே கிளர்ச்சி குழப்பம் செய்கிறார்கள். உலாஇக ஹுமுல் ஹாசிரூன். கை சேதப்படுகிறவர்கள் அவர்களேதாம். சங்கைமிகு குத்துபுஸ் ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அஸ்-சையீத் கலீல் அவுன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி நாயகம் கத்தஸல்லாஹு சர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quர்ஆன் மஅத் தஃப்ஸீரி வ தப்ஸீர் எனும் நூலிலிருந்து.